க்ஷேத்ரஜ்ஞ அப்படின்னு அடுத்த வார்த்தை சொல்றார். க்ஷேத்ரஜ்ஞ அப்படின்னா என்ன அப்படின்னா, க்ஷேத்திரம்னா தெரியும், க்ஷேத்திரம்னா இடம், இங்கே அப்படின்னா நான் தெரிந்தவன். ஸோ இந்த இடத்துல அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒருத்தனுக்கு முக்தி கொடுத்துட்டாரு, முக்தி கொடுத்தவனை திருப்பி அனுப்ப மாட்டாரு, அவனை எப்பயுமே பாத்துக்கிறாரு, அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறாரு, கொடுத்த சந்தோஷத்தை தான் இருந்தும் பாத்துக்கிறாரு. இப்ப இந்த அர்த்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, க்ஷேத்ரஜ்ஞ அப்படின்னா யாருக்கு எந்த இடத்துல சந்தோஷம் கொடுக்கும்னு தெரிஞ்சு கொடுப்பாராம். க்ஷேத்திரம்னா வைகுண்ட லோகத்துக்கு போயிட்டோம், வைகுண்டத்துல நம்மளுக்கு எந்த இடம் ஃபிட் ஆகும்னு பார்த்து கொடுக்கணுமா. எல்லாருக்கும் எல்லாம் ஃபிட் ஆகாது. புது ட்ரெஸ் கொடுத்துருக்காரு, புது ட்ரெஸ் எனக்கு சேரவே இல்லை இல்லையா, என் சைஸு ஸ்மாலு, நீ கொடுத்த XXL போட்டுட்டு தொலை தொலைன்னு ஒருத்தன் வந்துட்டு இருக்கான். ஒருத்தன் சைஸு XXL, அவனுக்கு மீடியம் கொடுத்துருக்காங்க, அவன் போட்டு இறுக்கிட்டு வந்துட்டு இருக்கான். புது ட்ரெஸ் தான் நான் வாங்கி கொடுத்தேன், ஏன்டா மூஞ்சி அப்படி வச்சுட்டு இருக்க, புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன், என் சைஸுக்கு வாங்கி கொடுத்தியா நீ அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க இல்லையா. அது போல பகவான் சந்தோஷத்தை கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட சந்தோஷத்தை கொடுக்குறாரு? எந்த இடத்துல எப்படிப்பட்ட சந்தோஷம் கொடுத்தா அவன் சந்தோஷமா இருப்பானோ அந்த சந்தோஷத்தை கொடுப்பார். கோபி எல்லாம் என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை தேடி ஓடிட்டு இருக்காங்க. கிருஷ்ணர் எங்க, கிருஷ்ணர் எங்க, கிருஷ்ணர் எங்கன்னு ஓடிட்டு இருக்காரு. விஷ்ணு வந்து ட்வைன்னு நிக்கிறாரு. கோபி பார்த்துட்டு, நீ எதுக்கு வந்த இப்ப, நீங்க போங்க, எங்களை கிருஷ்ணர் அனுப்பி விடுங்கன்னு சொல்லிட்டு. உண்மையில கிருஷ்ணர், உண்மையில விஷ்ணுவை பார்த்தா எல்லாம் சந்தோஷம் அடைஞ்சிருக்கணும். கோபில என்ன வரவே இல்லை, சந்தோஷம் வரவே இல்லை. இது ஏன்பா ஏமாடி வந்து காட்டுற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்ப கிருஷ்ணருக்கு தெரியுமா நம்மளுக்கு எந்த சமயத்துல எப்படிப்பட்ட சந்தோஷம் கொடுக்கும்னு சொல்லி தெரியுமா? பிரகலாதனுக்கு நரசிம்மரா வந்து நிக்கிறாரு. எல்லாரும் பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. திடீர்னு நரசிம்மர் வந்து சொல்றாரு, ஏன் அந்த புல்லாங்குழலை கொண்டு வா நான் வாசிக்கிறேன் அப்படின்னா அது சரிப்பட்டு வராது இல்லையா. நரசிம்மர் திடீர்னு புல்லாங்குழல் வாசிக்க ஆரம்பிச்சா நரசிம்மராவர் யாரும் வழிபட மாட்டோம். நரசிம்மர் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு வீர ரசத்துல சந்தோஷம் வரும் இல்லையா. ஸோ அப்ப எந்த பக்தனுக்கு எந்த சமயத்துல எப்படி சந்தோஷம் கொடுக்கணும்னு தெரியுமா? அதனால அவருக்கு பேரு க்ஷேத்ரஜ்ஞா அப்படின்னு சொல்லி சொல்றார். அக்ரூரர் என்ன பண்றாரு, கிருஷ்ணரை தேடி வராரு. கிருஷ்ணரை கூட்டிட்டும் போறாரு. கூட்டிட்டு போகும்போது யமுனையில குளிச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி குளிக்க போறார். தண்ணியில கீழே முழுகிறார். மூழ்குனா அங்க வைகுண்ட லோகமே தெரியுது. பகவான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்காரு. பக்கத்துல லக்ஷ்மி தேவி அவங்களுக்கு வந்து காலில் பாத சேவை பண்ணிட்டு இருக்காங்க. சுத்தி பார்த்தா நித்திய சூரியர்கள்லாம் அவருக்கு வந்து சாமரம் வீசிட்டு இருக்காங்க. மற்ற எல்லா ரிஷிகளும் அங்க உட்காந்து சாமகானம் பண்ணிட்டு இருக்காங்க. கருடன் பக்கத்துல நின்று இருக்காரு. எல்லாம் பாக்குறாரு. பார்த்துட்டு மேல வந்து பார்த்தா கிருஷ்ணர் பலராமர் ரதத்துல முடிஞ்சிருச்சா மாமா, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. மறுபடியும் உள்ள போறாரு. உள்ள போனா அங்க கிருஷ்ணர் சாமி மாதிரி படுத்துட்டு இருக்காரு. மேல வந்து பார்த்தா கூப்பிடுறாரு, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்ட்டு. இவருக்கு ஒன்னும் புரியவே இல்லை, பைத்தியம் பிடிச்சு போச்சு. என்னன்னா இந்த பையன் மேல உட்காந்து கூப்பிடுறான், கீழே பார்த்தா பாம்பு மேல படுத்துட்டு இருக்கான் இல்லையா. சோ பார்த்தோன்னே ஆச்சரியப்பட்டார் அக்ரூரர்.
ஸோ அப்படி ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவாரா பகவான் காட்சி கொடுப்பாரா, நம்மளை திக்கு முக்காட செஞ்சிருவாராம். ஸோ அதனால அவருக்கு பேரு க்ஷேத்ரஜ்ஞா அப்படின்னு சொல்லி சொல்றார். நாமே மறந்து போனாலும் பகவான் நம்ம செஞ்ச பக்திய மறந்தே போக மாட்டார். எந்த சமயத்துல நம்மளுக்கு காட்சி கொடுக்கணுமோ அந்த சமயத்துல கண்டிப்பா கொடுத்தே தீருவாராம். எந்த உதாரணம், முச்சுக்குந்தன். முச்சுக்குந்தன் ஒரு பக்தன் இருந்தான். அவன் நல்லா பக்தி பண்ணான். பக்தி பண்ணானே தவிர அவனுக்கு ஒரு ஆசை, நல்லா தூங்கணும்னு ஆசை. நமக்கெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லா தூங்குனா போதும், ஒரு நாள் ஃபுல்லா தூங்கணும் சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவனுக்கு அந்த ஆசைலாம் கிடையாது. அவனுக்கு எனக்கு ஒரு வருஷமா தூங்கணும் சார் அப்படின்னு வரம் வாங்கிட்டு வந்திருக்கான். அப்படி ஆகட்டும் கொடுத்து அமிச்சிட்டாங்க. அவன் என்ன பண்றான், நல்ல இடத்த தேர்ந்தெடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குகை, யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு குகைக்குள்ள போய் என்ன பண்றான், நல்லா கொரட்டோடு தூங்கிட்டு இருக்கான். இந்த கிருஷ்ணர் என்ன தெரியுமா பண்ணாரு, காலநேமி அப்படின்றவங்க கூட சண்டை போட்டுட்டு இருந்தார். சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு அவனை ஓட விடலாம் கொஞ்ச நேரம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு கிருஷ்ணர், குடுகுடுன்னு ஓடுறாரு. காலநேமி, டேய் கிருஷ்ணா எங்கடா ஓடுற, வேலையை காட்டுற பாத்தியா, எடப்பையில இருடா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி வரான். நில்றா நில்றான்ட்டான். கிருஷ்ணர் குடுகுடுன்னு ஓடுறான். ஓடுனா சும்மா இருக்க வேண்டியதானே, எங்கேயோ எங்க ஒளியறதுக்கு நிறைய இடம் இருக்கு, வேணும்னா இந்த குகைக்குள்ளாரையே போறது, யாருமே போக முடியாத குகைக்குள்ளார எனக்கு don't disturb அப்படின்னு டோர் போரை போட்டு என்ன பண்றான், அவன் தூங்கிட்டு இருக்கான். யாராவது முச்சுக்குந்தன் பார்த்தானா அவன் எரிஞ்சு போயிடுவான். அப்படிப்பட்ட வரத்தோட தூங்கிட்டு இருக்கான். வெளில போர்டு போட்டான், beware Muchukunda sleeping don't disturb அப்படின்னு போர்டு போட்டிருக்கான். வேணும்னா அந்த போர்டுக்குள்ள இருக்கிறே நுழையிறான் கிருஷ்ணன். உள்ள போய் நினைஞ்சு என்ன பண்றான், கிடுகுன்ட்டு இருட்டோட இருட்டா போய் நின்னுட்டான். இருட்டுல ஒண்ணுமே தெரியல, கிருஷ்ணர் இருக்க தெரியல. அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கானா. அவன் என்ன பண்றான், காலநேமி கிடுகுன்னு ஓடி வந்தா யாரோ தூங்கிட்டு இருக்கான். அவன் நினைச்சிட்டு இருக்கான், ஏன்டா நாங்க சண்டை போட்டு துரத்திட்டு வந்தா நீ தூங்கிட்டு இருக்கியா நீங்க சொல்லிட்டு ஒரு அடி அடிச்சான். அடிச்சோன்னு அவன் எந்திரிச்சு பார்த்தானா இல்லையோ, என்ன ஆயிட்டான் காலநேமி அப்படியே பஸ்பமாயி கீழே விழுந்துட்டான். இவன் உனக்கு ஒன்னும் புரியவே இல்லை, யாரா நீ வந்து என்கிட்ட மாட்டி செத்து போயிட்ட, என்ன எதுக்குடா அதை டிஸ்டர்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு யாரா இந்த வேலையெல்லாம் பண்ணு திரும்பி பார்த்தா கிருஷ்ணா அங்க நிக்கிறார், சிரிச்சு நிக்கிறார். காலில் விழுந்துட்டான். கிருஷ்ணா நான் என்ன பக்தி பண்ணேன், தூங்கிட்டு இருந்தது ஒரு பக்தியா? தூங்கிட்டு இருக்கணும் எழுப்பி நீ தரிசனம் கொடுக்குறியே, நமக்கெல்லாம் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாரு இல்லையா? கிருஷ்ணா வான்னு சொன்னா கூட வர மாட்டேங்கிறார். அவங்க என்ன பண்றாரு, தூங்கிட்டு இருக்கணும் எழுப்பி கொடுக்குறாரு, இந்தா பாத்துக்கோ என்ன சொல்லி கொடுக்குறாரு. அதே போலதான் பரீட்சித் மகாராஜன். பரீட்சித் மகாராஜன் இன்னும் பிறக்கவே இல்லை, பேரும் வைக்கவே இல்லை, அதுக்கப்புறம் தான் பக்தி எல்லாம் பண்றது. சிரவணம் கீர்த்தனம் ஏதாவது பண்ணானா? ஒன்னும் பண்ணவே இல்லை. இன்னும் அவனுக்கு பரீட்சித்துன்னு பேர் கூட வைக்கவே இல்லை. ஆனா அவன் என்ன சொல்றாரு, கர்ப்பஸ்ரீமான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கர்ப்பத்திலேயே பெரிய பணக்காரனா. என்ன பணம், என்ன செல்வம் அவன்கிட்ட இருக்கு? கிருஷ்ண தரிசனம் பண்ணிட்டானா, இதை விட பெரிய செல்வம் ஒண்ணு தேவைப்படுது. ஸோ என்ன பண்றான், கர்ப்பத்துல இருக்கவனுக்கு என்ன பண்றாரு, போய் அவனுக்கு தரிசனம் கொடுக்குறாரு. நான் இங்க இருக்கேன்டா, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி தரிசனம் கொடுக்குறாரு. ஸோ இப்படி பகவான் யாருக்கு எப்ப தரிசனம் கொடுக்கணும் என்ன பண்றாரு பகவான், அவனுக்கு அந்த தகுந்த சமயத்துல கொடுக்குறாரா. அதனால அவருக்கு பேர் என்னது, க்ஷேத்ரஜ்ஞ. எங்க கொடுக்க கூடாதோ அங்கேயும் கொடுக்க மாட்டார். எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுப்பார். ஸோ நமக்கெல்லாம் பகவான் தரிசனம் கொடுத்தா என்ன ஆகும்? இந்த இடத்துல நம்மளாம் ஓடியே போயிடுவோம். இங்க திடீர்னு இங்க கிருஷ்ண பலராம நின்றுட்டு இருக்காங்க, நேரடியாக நின்றுட்டு இருக்காங்க. வரும்போதெல்லாம் வா வா நீ வா, இந்த வாரம் ஃபுல்லா நீ என்ன பண்ண எனக்கு தெரியும், வா இங்க வா, என்ன கொண்டு வந்த, என்ன கொண்டு வந்த, என்ன, ஓஹோ இது மட்டும் தான் கொண்டு வந்தியா, வீட்டுல நிறைய வச்சிருக்க, எனக்கு மட்டும் கொண்டு வரல, என்னடா நீ அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நம்மளை வரும்போதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? யாருமே கிருஷ்ண பலராம் கோயில் பக்கத்துல வர மாட்டோம். ஐயோ இங்க போனா அவர் என்னவோ கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி ஓடியே போயிரும். நம்மளுக்கு தரிசனம் கொடுக்கறதே கிடையாது. ஸோ யாருக்கு தரிசனம் கொடுக்கணும், எப்ப தரிசனம் கொடுக்கணுமோ அப்ப கொடுப்பார். யாரு கொடுக்கக்கூடாதோ அவங்களுக்கு கொடுக்கவே மாட்டார். ஏன்னா அவர் பேர் என்னது? அவர் பேர் தான் க்ஷேத்ரஜ்ஞ. பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எப்பயுமே நம்ம என்ன பண்ணா பகவானுடைய நாமத்தை சொல்லும் பொழுது நமக்கு பகவானுடைய குணங்களை ஞாபகம் வரணும். க்ஷேத்ரஜ்ஞ அப்படின்ற நாம கொடுக்குறார்.